Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாமுமே வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகேவா? So P G T R B exam, TET exam, T R B போர்டுக்கு நம்ம என்கொயரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ஆப்ஷனில் டெட் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வந்திருக்கு. அதனால டெட் எக்ஸாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம நியூஸ் பேப்பர்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து நடத்த வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நவம் நவம்பர் மாதம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மேபி டிசம்பர் வரைக்குமே வந்து அந்த அப்ளை பண்ணதுக்கான டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. கரெக்டாக? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச்சில் செகண்ட் வீக் இல்லைன்னா தேர்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம்க்கான ஒரு ப்ராசஸ். ஸோ நவம்பர் மாதம் நடத்தணும் அப்படின்னா டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ அதனால டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். டெட் எக்ஸாம் வந்து வரப்போகிறது வந்து உறுதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க? நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் டெட் எக்ஸாமும் பிஜிடிஆர்பி எக்ஸாமும் வந்து ஒரே டைமில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்களா? அப்படி பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா என்னால் ரெண்டு எக்ஸாமும் வந்து அப்ளை பண்ண முடியுமா, எழுத முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்டீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால அந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க, அந்த யூடியூப் சேனலில் வந்து இப்படி சொன்னாங்க, என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னால அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கன்ஃபியூஸ் ஆகி படிக்காமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் பப்ளிஷ் பண்ணி அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே வந்து அதாவது எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா டெட் எக்ஸாம் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஏ பிஎடு, பிஎஸ்சி பிஎடு மட்டும் படிச்சிருக்க மாட்டாங்க. M A B Ed, M Sc B Ed, M Com B Ed இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க. ஸோ பிஜிடிஆர்பிக்கு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து டெட் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுவாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிட்டிசிஸாக வந்து மாறும். அதனால போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு வேறு வேறு மந்தில் தான் வந்து கால்பர் பண்ணுவாங்க. எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு மந்தில் தான் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி இப்போ டெட் எக்ஸாமுக்கு வந்து என்ன சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டீங்க. ஆல்ரெடி டெட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ், பேப்பர் டூக்கான சிலபஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக பிரெயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான test batch and classes further detail எல்லாமே வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கால்பர் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போதைக்கு வந்து இந்த வருஷம் வந்து மேபி வாய்ப்பு இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இல்லைனா மே இந்த மந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஷுவராக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இருந்தே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி முடிச்சுட்டு இப்போ பிஎட் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படி படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து பிஜி முடிச்சிட்டேன், பிஎடும் முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து எம்எட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த கேண்டிடேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் சிவி வர போயிட்டு ஜாப் கன்ஃபார்ம் ஆகாதவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்ஏ பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எத்தனை நாள் தான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க, நம்மளும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ட்ரீமோட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், அதே மாதிரி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறக்கூடிய டீச்சர்ஸ், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபு, இவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ கரண்டில் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் குவைட் பண்ணிட்டு இங்கே வரீங்க, ஏன் படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து கேட்போம். அப்போது அவங்க சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, ஐடி ஃபீல்டில் வந்து சேலரி வந்து ஓகே தான், ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக வந்து ஏதாவது ஒன்று வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஞான உதயம் வந்து வருது. ஸோ அந்த ஞான உதயத்தை நம்ம கரெக்டாக ஃபீல் ஃபைண்ட் அவுட் பண்ணி படிக்கும் அப்படின்னா ஈஸியாக நம்மளாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் M S C B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed இருக்குது அப்படின்னா தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் சேல்ரி, இருபதாயிரம் சேல்ரி எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ ஒரு thirty five plus forty plus வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி படித்தவங்க யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது சே நம்மளும் படிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் வரும். ஸோ அப்போ ஃபீல் பண்ணி எந்த பயனுமே கிடையாது. ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இப்போ உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் இப்போ படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அதுக்கான முழு முயற்சி முழு பயிற்சி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பயிற்சி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம கிட்ட படிக்கக்கூடிய கேண்டிடேட்டு, அதே மாதிரி புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க, அதே மாதிரி நான் ஓனாக ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன் சார், சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிஆர்பி போர்டு வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அகாடமியில இருந்து கால் பண்ணி கேட்கும்போது மேம் இந்த மாதிரி சிலபஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இப்போதைக்கு வெப்சைட்டில் என்ன சிலபஸ் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோமோ அதை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். மேபி நாங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்போ ஏதாவது சிலபஸ் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரிப்ளை கொடுத்தாங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா யூனிட்டுமே வந்து மாற போகிறது கிடையாது. இப்போ இருக்கிற ஸ்கூல் புக்குக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஓல்டு டாப்பிக்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நியூ டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் மேட்ரு. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி தமிழ் மேஜரில் வந்து பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மாற போகிறது கிடையாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரைம் பண்ணுவாங்க. இப்போ botany, zoology, history, geography, commerce, economics இருக்குது அப்படின்னா இந்த மேஜரில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் இருக்கும், பிசிக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இருக்கும். பாட்னி, சுவாலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. காமர்ஸ், எக்கனாமிக்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், உலக பொருளாதாரம் இது எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுமே வந்து அப்டேட் ஆகணும். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக புவியியல், இந்திய புவியியல், தமிழ்நாட்டு புவியியல் இது எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதையுமே வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வெப்சைட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான யூனிட்லாம் வந்து கவர் ஆகும். ஸோ அதை வந்து நல்லா பெட்டராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை விட்டுட்டு சார் அந்த அகாடமி வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த அகாடமி வந்து இப்படி சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்டு வந்து இப்படி சொல்கிறாங்க, அதனால வந்து எனக்கு படிக்கவே மைண்ட் வர மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ரக்கிளாக வந்து ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட கனவை நோக்கி நீங்கள் day to day to day லைஃப்பில் ஏதாவது ஒன்று பண்ணுனா மட்டும்தான் வந்து உங்களுடைய கனவு வந்து நனவாகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நனவாகாது. அது வந்து ஒரு ட்ரீமாக மட்டும்தான் இருக்குமே தவிர அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்காது. ஓகேவா? ஸோ டே டு டே லைஃப்பில் நம்ம கனவுக்கு நம்ம என்ன எஃபர்ட் போட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கனவை நோக்கி கூட்டி செல்லக்கூடியது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன மேஜராக வேணா இருக்கலாம். Tamil, English, Mathematics, Physics, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Computer Science, Physical Director Grade one, Political Science, இந்த மாதிரி எதாக வேணால் இருக்கலாம். ஸோ உங்களுடைய மேஜரில் நீங்கள் அப்டேட் ஆகிட்டு இருக்கீங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி போகலாம். அதை விட்டுட்டு தன்னுடைய வேலையை விட்டுட்டு அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா, அந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க, இந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வேவு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காலமும் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா எனக்கு என்ன தோணுதோ, என்ன ஒபினியன் இருக்கோ, என்ன ஐடியா இருக்கோ அதை வந்து பேசணும். அதை விட்டுட்டு அந்த அகாடமி என்ன பேசுகிறாங்க, இந்த அகாடமி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மற்ற அகாடமியை பேசி பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒரு ஐடியாவும் கிடைக்காது. ஐடியா கிடைச்சாலுமே வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, பேசவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நானே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவேன் கடைசி. அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஃப்ரெண்டு சொல்கிறது, ரிலேஷன்ஷிப் சொல்கிறது, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொல்கிறது, அதே மாதிரி யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழப்பம் அடைய தான் செய்வீங்க. அதனால அதையெல்லாம் தூரத்துக்கு போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டிங்க. நியர்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு two thousand five hundred three thousand plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேகன்சி வந்து இருக்குது எல்லா மேஜருமே. சரியா சார்? கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குமா இருக்காதா, பிசிக்கல் டைரக்டர் இருக்குமா இருக்காதா, சுவாலஜி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரி பண்ண வேண்டாம். Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், படிக்கல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ இதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium notes, material, English medium notes, material, Tamil மீடியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா audio recording classes, video recording classes, test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம்.
மேஜர் மட்டும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறது கிடையாது. Major, educational psychology, current affair G K, Tamil eligible test இதையெல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் கனவு நனவாகணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஸ்டெப் எடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா வீடியோவே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு ஐடியாவுமே கிடைக்காது, படிக்கவும் வந்து முடியாது. ஸோ டைம் இருக்குது, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டெஸ்ட் பேஜ் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டெஸ்ட் பேஜ் நம்பருக்கு ஆடியோ மெசேஜாவோ இல்லைனா டைப்பிங் மெசேஜாவோ நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த ரீப்ளே வந்து நாங்கள் கொடுப்போம். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி M S C B Ed, M A B Ed, M Com B Ed, M S C B Ed முடிச்சுட்டு இப்போ வேறு ஏதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் இல்லைனா ஐடி ஃபீல்டில் ஒரு தனியார் துறையில் வந்து வேலை பார்க்கங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகேவா? நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.